வணக்கம் சார்.
வணக்கம்.
2025 நமக்கு ஆல்மோஸ்ட் முடிய போகிறோம், லாஸ்ட் வீக்கில் இருக்கோம். ஸோ மார்க்கெட்டுக்கு இந்த வருஷத்தில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் இருந்ததை பார்த்தோம். ஸோ ஓவராலாக 2025ஓட மார்க்கெட் அப்சர்வேஷன் என்னவா இருக்குது சார்?
ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா, ப்ராபப்ளி இது வந்து ரொம்ப ஒரு இவெண்ட் ட்ரிவன் மார்க்கெட் இயர்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து ட்ரம்ப் பவருக்கு வந்ததுலேருந்து அவர் டேரிஃபோட த்ரெட்டை அனௌன்ஸ் பண்ணார் எல்லா நாட்டுக்கும். அதுக்கப்புறம் வந்து பேல்காமில் டெரர் அட்டாக் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த இண்டோ பாக் அதோட வார் மாதிரி நடந்தது. அப்புறம் திருப்பி ட்ரம்ப் வந்து சைனா மேலே ஒரு 100% டேரிஃப் போட்டார். அப்புறம் இந்தியா மேலே ஃபர்ஸ்ட் 25 போட்டுட்டு அப்புறம் நம்ம ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்குறதுக்காக அதை 50% ஆக்கினாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபெட் வந்து முதல்ல ஆரம்பத்தில் ரேட் ஹைக் பண்ணிருக்கிறவங்க நடு வருஷத்தில் மாறி ரேட் கட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இந்த பட்ஜெட்லேயே இன்கம் டேக்ஸ் கட் பண்ணி நிறைய கன்சம்ஷனை பூஸ்ட் பண்ணுறதுக்காக 1 லட்சம் கோடி இன்கம் டேக்ஸ் பேயர்ஸ்க்கு வந்து ஒரு ரிலீஃப் கொடுத்தாங்க. அப்புறம் புது ஆர்பிஐ கவர்னர் பதவி எடுத்தோன்னே அவர் ஆரம்பிச்சதுலேயே ஒரு 50 basis points rate cut பண்ணி வருஷம் பூரா அவர் வந்து லிக்விடிட்டி ரேட் கட் கிட்டத்தட்ட 125 பேசிஸ் பாயிண்ட் ரேட் கட் பண்ணிட்டாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா அப்புறம் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டிக்கும் ஒரு ரிஃபார்ம் இண்டிபெண்டன்ஸ் டே அனௌன்ஸ் பண்ணாங்க. அது வந்து ஜிஎஸ்டி கட்டு பெரும்பாலும் ப்ராடக்ட்ஸில் ஜிஎஸ்டி நல்லா கட் பண்ணி அது ஒரு கன்சம்ஷனுக்கு பூஸ்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ சில செக்மெண்ட்ஸில் நல்ல ஒரு சேல்ஸ் எல்லாம் நல்லா நடந்தது. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப இவெண்ட்ஃபுல் இயர். ஏன்னா த்ரூ அவுட் the வருஷம் ஏதாவது நடந்துருக்கு. இதை எல்லாத்துக்கும் மேலே என்னன்னா மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் எஃப்ஐஎஸ் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி விற்றுருக்காங்க. ஆனால் டிஐஎஸ் 7.5 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க விற்க இவங்க வாங்க மார்க்கெட்டில் அது ஒரு மாதம் மாதம் அது வேரி ஆகிட்டே இருந்ததுனால இது ரொம்ப வாலட்டைல் இயராக இருந்தது. And end of the year பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லார்ஜ் கேப் ஓரளவுக்கு சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மிட் கேப் அதோட கொஞ்சம் கம்மி, ஸ்மால் கேப் ஆனால் ரொம்ப அண்டர் பர்ஃபார்ம் பண்ணி நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸில் வந்து கொண்டு போய் கொடுத்துருக்கு. ஸோ மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இவெண்ட்ஃபுல் இயர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த மார்க்கெட் லார்ஜ் கேப்ஸ் மட்டும்தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 500 நிஃப்டி 500 ஸ்டாக்கில் கிட்டத்தட்ட 375 ஸ்டாக்கு என்னோட லைஃப் டைம் ஹையை தொடவே இல்லை. ஒன்லி ஒரு நிஃப்டி மட்டும் லைஃப் டைம் ஹையை நடுவில் தொட்டுது அண்ட் அந்த லெவலில் நின்றுருக்கு. பட் மற்றபடி ப்ராடர் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த அளவுக்கு ஒன்றும் ஓஹோன்னு இந்த வருஷம் இல்லை.
மார்க்கெட்டில் வந்து இது ஒரு ஈவெண்ட்ஃபுல் இயராக இருந்தது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ மற்ற வருஷங்கள்லாம் இல்லாத அளவுக்கு இந்த தடவை ஆல் டைம் ஹைவே ரீச் பண்ணாமல் மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்ததை பார்த்தோம். ஸோ கம்பேரிட்டிவ்லி மற்ற வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் எப்படி இருக்குது சார்?
சரி, மற்ற வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து அவ்வளோ நல்ல வருஷம் இல்லை.
ஏன் நான் சொல்கிறேன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கரன்சியும் ரொம்ப வீக்கன் ஆயிடுச்சு. 7% கரன்சி வீக்கன் ஆச்சு. ஸோ அதனால நிறைய பாதிப்பு ஏற்பட்டது. இந்தியன் யார் எந்த கம்பெனியெல்லாம் வந்து உங்களுக்கு ஆயில் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ணுறாங்களோ அதுவும் வந்து ஒரு அவங்களுக்கு காஸ்ட் எல்லாம் ஏறித்து. ஸோ இபிஎஸ் க்ரோத் அந்த அளவுக்கு வளரல எதிர்பார்த்த அளவுக்கு. ஜிடிபி க்ரோத் வந்து நல்லா வந்திருக்கே தவிர நாமினல் ஜிடிபி க்ரோத் வந்து ஒரு மாதிரி விடுற ஸ்டேஜ்ல இருக்கு. பட்ஜெட்ல பிளான் பண்ணபடி 10% ஆல்மோஸ்ட் நாமினல் ஜிடிபி பிளான் பண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா first half of the year ஒரு 8.5% தான் ஜிடிபி, நாமினல் ஜிடிபி க்ரோத் வளர்ந்துருக்கு. ஸோ ஓவராலாக இந்த வருஷம் வந்து நம்ம இந்த டிஐஐஸ் ஒரு எஸ்ஐபி ஃப்ளோ நல்லா வளர்ந்து டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு நிறைய பணம் வந்தது. அதனால தான் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணோம் தவிர இந்த பணம் கூட வரலைன்னா மார்க்கெட் இன்னமும் மோசமாக பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு நல்ல வருஷம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மற்ற வருஷத்தோட கம்பேர் பண்ணால் இது கொஞ்சம், இன்ஃபேக்ட் போஸ்ட் கோவிட் பார்த்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் இது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், எஃப்ஐஐஸ் இன்வெஸ்ட் பண்ண யாரெல்லாம் பண்ணியிருக்காங்களோ ஒரு வருஷம் அவங்களுக்கு லாஸ் தான் வந்திருக்கு. ஏன்னா மார்க்கெட்டு ஒரு அளவுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஆனால் கரன்சியில் அந்த பாதி ரிட்டர்ன் போயிடுது. ஸோ அதனால எஃப்ஐஎஸ் பொறுத்த மட்டும் இது ரொம்ப ஒரு மோசமான இயர். இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் அவங்க ரிட்டர்ன்ஸும் அந்த அளவுக்கு நல்லா வரல. So I would say that இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மறக்கிற மாதிரி இயர்னு சொல்லலாம், ஃபர்கெட்ஃபுல் இயர்னு சொல்லலாம்.
இந்த செக்டர் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா ஹிட்ஸ் அண்ட் மிஸ்ஸஸ் என்னவா இருக்கு? நல்லா பெர்ஃபார்ம் பண்ண செக்டரும் ரொம்ப அடி வாங்கின செக்டராக எதை சொல்லலாம் சார்?
ஸோ எஃப்ஐஐ செல்லிங் இருந்ததுனால, ரெண்டாவது உலகெங்கும் ஏஐ ஏஐங்கிற பாட்டு பாடினதுனால இந்த ஏஐ ஸ்டாக் தான் அமெரிக்கன் மார்க்கெட்லையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அதுதான் இப்போ புதுசாக நியூ இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வருதுன்னு நினைக்கிறதுனால இந்தியன் ஐடி கம்பெனிஸில் கொஞ்சம் அவங்க ஏஐக்கு ரெடியாக இருப்பாங்களா, ஏஐயோட மாற்றங்களுக்கு அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து இந்த எஃப்ஐஐ விற்பனை வந்ததுனால ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மிங் செக்டர் இந்த வருஷத்துல one of the thing was IT sector. ரெண்டாவது வர்ஸ்ட் பர்ஃபார்மிங் செக்டர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரியல் எஸ்டேட் செக்டர். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு வெறும் ஒரு என்ன சொல்றது, ரொம்ப வில்லா, ஒரு பெரிய பெரிய வீடு, லக்ஸுரி வில்லாஸ் இதெல்லாம் தான் விற்பனை ஆச்சு தவிர ஆதார் ஹவுசிங், மிடில் கிளாஸ் ஹவுசிங் இந்த இதெல்லாம் டெவலப்மெண்ட்டே ஆகலை. ஸோ ரியல் எஸ்டேட்டும் ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அண்டர் பர்ஃபார்மிங் செக்டராக இருந்தது. ஸோ ரெண்டாவது, மூணாவது வந்து கன்சூமர் டியூரபிள்ஸ். இப்போது ஜிஎஸ்டி கட் பண்ணி கன்சம்ஷனுக்கு பூஸ்ட் கொடுக்க பார்த்தாங்க. பட் அது வந்து ஒரே ஒரு செக்டரில் தான் நல்லா தெரிஞ்சது, அது வந்து ஆட்டோ, கார் விற்பனை, ஸ்கூட்டர் விற்பனை அதெல்லாம் நல்லா இந்த ஜிஎஸ்டி கட்னால வந்து தவிர ஓவரால் கன்சூமர் டியூரபிள்ஸ்னு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதுவும் அண்டர் பர்ஃபார்மிங் இண்டெக்ஸாக தான் இருந்தது, கன்சூமர் டியூரபிள் இண்டெக்ஸ். அண்ட் ஒரு மாதிரிக்கு சுமாராக பண்ண இண்டெக்ஸ் எஃப்எம்சிஜி ஒரு 2% ரிட்டர்ன். ஸோ ஓவராலாக எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொடர்ந்து ரேட் கட் பண்ணாங்களே ஆர்பிஐ, அதனால ரெண்டாவது பேங்கிங் ரிஃபார்ம்ஸும் நிறைய அனௌன்ஸ் பண்ணாங்க ஆர்பிஐ, பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரபுளாக. ஸோ இந்த செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் பர்ஃபார்மிங் செக்டர் இந்த வருஷம் Nifty public sector bank index தான் டாப் பர்ஃபார்மிங் செக்டர். அதுக்கு அடுத்த வந்து செக்டர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ. ஏன்னா இந்த ஜிஎஸ்டி கட் வந்து டைரெக்டாக ஆட்டோவில் தான் நல்ல ஒரு சேல்ஸ் எஃபெக்ட் தெரிஞ்சுது. அதனால நிறைய பேர் வந்து ஆட்டோ ஸ்டாக்ஸ் வாங்கி ஆட்டோவோட ஷேர்ஸ்லாம் ரொம்ப நல்ல. So second best performing sector auto sector. மூணாவது வந்து மெட்டல்ஸ். ஏன்னா அந்த குளோபலாக லிக்விடிட்டி இருக்கிறதுனால குளோபல் சிக்லிக்கல்ஸ்னு சொல்லுவாங்க மெட்டல்ஸை. ஸோ அந்த குளோபல் இம்பாக்ட்னால, இந்தியாலன்னு சொல்ல முடியாது, பட் குளோபலாக இந்த ப்ரைசஸ் ஏறினதுனால மெட்டல் செக்டர் வந்து லாஸ்ட் இயர் ஸ்டாக் மார்க்கெட்டில் 2025ல நல்லா பண்ணியிருக்கு. அண்ட் then private sector பேங்க்ஸும் ஓரளவுக்கு இந்த ரேட் கட்டோட பெனிஃபிட் எல்லாம் வந்து அவங்களும் ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 14% ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மிங் செக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா public sector bank, private sector bank, மெட்டல்ஸும் auto, இதுதான் வந்து best performing sectors. And worst performing நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, ரியாலிட்டி, கன்சியூமர் டியூரபிள்ஸ், இதெல்லாம் தான் இந்த வருஷம். ஐடி இதெல்லாம் ரொம்ப மோசமாக பண்ணியிருக்கு.
நம்ம மார்க்கெட்டில் என்ன செக்டர் எப்படி இம்பாக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பேசுகிறோம். அதை தாண்டி ஒட்டுமொத்தமாக அசெட் கிளாஸஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோல்டு அண்ட் சில்வர் வந்து ஒரு ரிமார்க்கபிள் ரிட்டர்ன்ஸ் இந்த இயர் கொடுத்துருக்கிறத பார்க்குறோம். ஸோ கோல்டு அண்ட் சில்வரோட பெர்ஃபார்மன்ஸ் 2025ல எப்படி இருக்குது? எக்ஸ்பெக்டேஷனை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா சார்?
பயங்கரமா. In fact gold and silver வந்து என்ன சொல்றது, சக்கப்போடு போட்டிருக்குன்னு தான் சொல்லணும். என்ன காரணம் இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து இந்த ட்ரம்ப்போட டேரிஃபோட ஒரு ரிவர்ஸ் எஃபெக்ட் இது. ஏன்னா ட்ரம்ப் வந்து not only tariff போட்டார் மற்ற நாட்டு மேலே, பட் முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் வார் நடந்து துவங்கும் போது ரஷ்யன் அசெட்ஸ் எல்லாம், டாலர்ல இருக்கிற அசெட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாரு, சாங்ஷன்லாம் போட்டு. ஸோ எல்லாருமே பயந்துட்டாங்க. இப்போ அந்த டேரிஃப்னால கூட நம்மளுக்கு ஒரு ஒப்பந்தம் வரல, சரியா வரலன்னா நம்ம டாலர்ல பண்றதெல்லாம் ஒரு ஏதாவது சஸ்பெண்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு பயத்துல ஒரு டீ டாலரைசேஷன் அப்படின்னு ஒரு மூவ் ஆரம்பிச்சிருக்கு. டீ டாலரைசேஷனால தான் டாலர் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 97 லெவலுக்கு இறங்கியிருக்கு. ஸோ அந்த டாலர்லேருந்து மற்ற கரன்சியில போட்டு சேவிங்ஸை பண்ணணும்னு நாடுகள் யோசிச்சதுனால, பொதுவாக எமர்ஜிங் மார்க்கெட் நாடுகள், சைனா மாதிரி மார்க்கெட் மாதிரி, அவங்க வந்து வேற என்ன கரன்சிலையும் நம்பிக்கை வைக்க முடியாது அப்படின்னு ஒரு தோணுச்சு. அதனால கோல்டு தான் ஒரு சேஃப் ஹார்பராக யோசிச்சு கோல்டை வாங்க ஆரம்பிச்சாங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 டன்னுக்கு மேலே கோல்டு வாங்கியிருக்காங்க கண்ட்ரீஸோட இவங்களே சாவரின் வெல்த் ஃபண்ட்ஸே. ஸோ இதை இந்த நல்ல ரிட்டர்ன்ஸ் வர ஆரம்பிச்சது கோல்டில். ஸோ அந்த ரிட்டர்ன்ஸ் பார்க்க பார்க்க international individual investors, HNIs, retail, அவங்களும் கூட கோல்டு இடிஎஃப்ல ஏராள பணத்தை போட்டு அந்த டிமாண்டுனாலையும் கோல்டோட ப்ரைஸ் ஏற ஆரம்பிச்சது. கோல்டோட ப்ரைஸ் இவ்வளோ பயங்கரமாக ஏறினதுல பார்த்தீங்கன்னா சில்வருக்கும் கோல்டுக்கும் ஒரு ரேஷியோ இருக்கும். ஹிஸ்டாரிக்கலி பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து 60 times as costly as silver தான் நேச்சுரல் ரோல். பட் இந்த கோல்டோட விலை கண்ணாபின்னு ஏறுறதுனால அது 100 பக்கம் போய் தொட்டதுனால ஏன்டா சில்வரும் வாங்கக்கூடாதுன்னு இந்த இதே எமர்ஜிங் கண்ட்ரீஸோட சாவரின் வெல்த் ஃபண்டும் சென்ட்ரல் பேங்க்ஸும் சில்வரையும் வாங்க ஆரம்பிச்சாங்க. போதாதுக்கு சில்வரில் வந்து அட்லீஸ்ட் கோல்டாவது ஜுவல்லரி தவிர வேறு எதுவும் பயன் ஆகிறது இல்லை யூஸ். பட் சில்வருக்கு வந்து இந்த இவி எலக்ட்ரானிக், இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்குது, அந்த பேட்டரிஸு, அதுலலாம் ஒரு சில்வருக்கு ஒரு யூசேஜும் இருக்குது, இண்டஸ்ட்ரியல் யூசேஜ். ரெண்டாவது என்னன்னா சில்வரில் ஒரு சப்ளை ரொம்ப கன்ஸ்ட்ரெயின்ட். இப்போ கோல்டுக்கு வந்து சப்ளை கன்ஸ்ட்ரெயின்ட் கிடையாது. சவுத் ஆஃப்ரிக்கால நிறைய கோல்டு ரிசர்வ்ஸ் இருக்குது, ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ்ல இருக்குது, வேணா அது கொஞ்சம் ஏற்றி பண்ணலாம். பட் சில்வரில் ஒரு மாதிரி கன்ஸ்டெயின்டாக இருக்குது. புது சில்வர் மைன்ஸ் எங்கும் கண்டுபிடிக்காதனால அந்த ஒரு shortage of supply plus gold ரொம்ப காஸ்ட்லியாக போயிட்டு கொஞ்சம் சில்வருக்கு டைவர்சிஃபை பண்ணலாங்கிற யோசனையில் அந்த சில்வர் வாங்க வாங்க சில்வர் கோல்டே அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு in terms of returns for the year. So ரெண்டுமே சொன்னால் பெஸ்ட் பர்ஃபார்மிங் அசெட் கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தா இது ரெண்டு தான், கோல்டு அண்ட் சில்வர் தான். ஸோ அது வந்து இந்த வருஷம் யாரெல்லாம் கோல்டு அண்ட் சில்வர் வாங்கியிருந்தாங்களோ அவங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இயர் கோல்டன் இயர் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, கோல்டன் இயர் அப்படின்னே சொல்லிட்டீங்க. ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த கோல்டு அண்ட் சில்வர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுனாலேயே ஈக்விட்டியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், எஸ்ஐபியை கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம கோல்டில் வாங்கலாம், இந்த மாதிரியான ஒரு ஷிஃப்ட் நடந்திருக்கா? ரீட்டைல் இன்வெஸ்டர் இதை எப்படி அப்சர்வ் பண்ணியிருக்காங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு அந்த ஷிஃப்ட்லாம் நடக்கல. ஒரு 23,000 4,000 அந்த மாதிரி இருந்ததுலேருந்து இப்போ 29,000 கிட்டத்தட்ட எஸ்ஐபி ஃப்ளோஸ் வந்துடுது. லாஸ்ட் 3 மந்த்ஸ்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கு. ஸோ நீங்கள் என்ன சொல்லலாம்னா இன்க்ரிமெண்டலாக இன்னமும் ஈக்விட்டியில் எஸ்ஐபி போடுறது கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிருக்கலாம். இந்த 29,000 லெவலில் ஒரு மாதிரி ஸ்டெபிளைஸ் ஆயிருக்கு. ஸோ பார்த்து கோல்டு இடிஎஃப்ல இன்ஃப்ளோஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பீப்புளும் சரி அமௌண்ட்டும் சரி கனாபினான் ஏறி இருக்கு. ஸோ 8,000 கோடி 6,000 கோடி, முதல்லலாம் 200 300 கோடி இருந்தது. இன்னைக்கு 5,000 6,000 8,000 கோடின்னு மாதம் மாதம் கோல்டு இடிஎஃப்லையும் சில்வர் இடிஎஃப்லையும் பணம் போடுறாங்க. ஸோ கிளியராக நிறைய பேர் வந்து ஈக்விட்டி தவிர இன்னமும் கோல்டுலையும் இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற யோசனை மனசுல வந்திருக்கு. ஒரு 6 மாசமாவே பார்க்குறோம் கோல்டு அண்ட் சில்வர்ல நிறைய பேர் வந்து இடிஎஃப் மூலமா இன்வெஸ்ட் பண்றாங்க. ப்ளஸ் இந்த மல்டி அசெட் ஃபண்டுன்னு மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இருக்கு, அதுல ஈக்விட்டி ப்ளஸ் கோல்டு இருக்கிறதுனால அந்த வழியாகவும் அவங்க கோல்டு வாங்கிக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக எஸ், ஏன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எது நல்லா இருக்கோ அதுதான் வாங்கணும்னு அவங்களுக்கு தோணும். இது வந்து உலகெங்கும் ஒரு இது, இந்த இந்தியாவில் மட்டும் இல்லை. ஸோ நேச்சுரலாக தான் சொல்றேன், இன்டர்நேஷ்னலாகவும் கோல்டு இடிஎஃப் சில்வர் இடிஎஃப் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்தியாலையும் சடனாக கோல்டை வந்து ஒரு தனி அசெட் கிளாஸாக யோசிச்சு ஃபினான்ஷியல் கோல்டு, ஏன்னா ஜுவல்லரி எல்லாரும் வாங்கினே இருந்தாங்க, சில பேர் வந்து அந்த சாவரின் மாதிரி அந்த காயின்ஸ் கூட வாங்கியிருந்தாங்க. பட் இந்த financial method of buying gold இந்த வருஷம் தான் அது ஒரு நல்ல ஒரு ஸ்பீட் பிக்கப் ஆயிருக்கு. அண்ட் இப்போ மக்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு நிறைய பேர் அந்த பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு இப்போ கோல்டு சில்வரையும் ஆட் பண்றாங்க அவங்களோட போர்ட்ஃபோலியோ.
இந்த 2025 மட்டும் அப்படி இல்லாமல் ரீசெண்ட் இயர்ஸில் மக்களுக்கு பங்குச்சந்தை சார்ந்த விழிப்புணர்வு ஜாஸ்தியாக கிடைச்சிருக்கு. நிறைய பேர் எஸ்ஐபிலலாம் உள்ள இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நம்பர் ஜாஸ்தியாயிட்டே இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க? எல்லாரும் கரெக்டான புரிதலோட தான் பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறாங்களா சார்?
எஸ்ஐபின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் கோல் பிளானிங்ல இப்போ பார்த்தீங்கன்னா 65% மேலே எஸ்ஐபி எல்லாம் 5 வருஷத்துக்கு மேலே தான் அவங்க எஸ்ஐபியே போடுறாங்க. இந்த டைரெக்டாக do it your self வந்து போய் பண்ணுறது அவங்க வேணா அது 1 இயர் 2 இயர் மாதிரி எஸ்ஐபி போடலாமே தவிர பொதுமக்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போடுறது எல்லாமே ஒரு 5 வருஷம் ப்ளஸ் தான் எஸ்ஐபி போடுறாங்க. ஸோ கிளியராக அது ஒரு கோலு, அது ஒரு லிங்க் பண்ணி தான் பண்ணுறாங்க. அண்ட் பேங்க் டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ரொம்ப கம்மியாயிண்டு ஃபுல் டாக்ஸேஷன் அங்கே அடிக்கிறதுனால 7%, 8% பேங்க் டெபாசிட்ல கிடைச்சா கூட அது கையில் வந்து 5-6% நிற்கிறது. ஸோ ஈக்விட்டி மார்க்கெட் அந்த 5-6% பீட் பண்ணாலே போதும். ஏன்னா 12% தான் உங்களுக்கு long term capital gains tax. So அந்த விழிப்புணர்வு நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வந்திருக்கு, நிறைய பெனிட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து என்னன்னா ரெண்டு விதத்தில் அது வேலை செய்யும். ஒன்று வந்து இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, மோசமான வருஷம், ஸ்மால் கேப் இவ்வளோ பயங்கரமாக நெகட்டிவ், மிட் கேப் சுமாராக தான் பண்ணியிருக்கு, வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு டியூரிங் the year. இந்த மாதிரி நேரத்தில் அவங்க எஸ்ஐபியை இன்க்ரீஸ் பண்ணது வந்து அவங்களுக்கே எதிர்காலத்தில் சூப்பர்பாக வந்து வெல்த் கிரியேஷன் நடக்கும். ஸோ இது அவங்க அறியாம அவங்க பாட்டுக்கு ஏதோ யோசனையில பண்ணிட்டாங்க அட்வைஸ் கொடுத்தவங்களுக்கு. பட் இது வந்து கரெக்டான இயர், ஒரு நல்ல எஸ்ஐபியை துவங்கி அதை போடுறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் இயர். ஏன்னா அந்த வாலட்டிலிட்டி இருக்கிறதுக்கு தான் எஸ்ஐபியோட நல்ல இதெல்லாம் வந்து முன்னாடி வரும். ருபி காஸ்ட் ஆவரேஜிங் அப்படின்னு அதுக்கு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஸோ இதனால என்னன்னா அவங்களுக்கே வந்து இந்த ஒரு டிசிப்ளின்டா இன்வெஸ்ட் பண்றதுனால ஃபியூச்சர்ல அவங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். ஏன்னா அவங்க போட்ட தொகைக்கு ஒரு நல்ல 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் கழிச்சு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ரெண்டாவது இது என்ன முக்கியம்னா, இது ஒரு செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங் ப்ராஃபஸி அப்படின்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. என்னன்னா இவங்க வந்து டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர் பணம் கொடுக்குறாங்க. ஸோ எஃப்ஐஐ விற்கிறச்செல்லாம் இந்த டொமஸ்டிக் ஃபண்ட் இந்த பணத்தை தூக்கி ஸ்டாக்ஸ் வாங்குறாங்க. ஸோ மார்க்கெட்ல வந்து இல்லைன்னா இந்த அளவுக்கு எஃப்ஐஐ செல்லிங் நடந்தா மார்க்கெட் பயங்கரமா விழுந்திருக்கணும், லார்ஜ் கேப்பே நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கணும். பட் இந்த டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸ் இந்த எஸ்ஐபி ஃப்ளோனால அது போய் வாங்கினதுனால நம்ம வாலட்டிலிட்டி ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஸோ பிகினிங் ஆஃப் the இயர்க்குல பார்த்தீங்கன்னா வாலட்டிலிட்டி வந்து 10, 12க்கு மேலே இருந்தது. இப்போ எண்டில் டிசம்பர்ல பார்த்தீங்கன்னா நம்ம வாலட்டிலிட்டி 10க்கு கீழே, விக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, விக்ஸ் இண்டெக்ஸ், வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ்ங்கிறது விக்ஸ்க்கு பேர். அந்த விக்ஸ் வந்து இன்னைக்கு 10க்கு கீழே 9.5 கிட்ட வந்துடுது. ஸோ நம்ம வாலட்டிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து ஒரு செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங். அது அவங்க மக்கள் கொடுக்குறாங்க, அவங்க கொடுக்கறதுனாலயே உங்களுக்கு விழறது வந்து கம்மியாகுது, விழறது கம்மியாகிறதுனாலயே அவங்களும் ஒரு மாதிரி பேனிக் ஆகாம அந்த எஸ்ஐபியை கண்டினியூ பண்றாங்க, கேன்சல் பண்ணாம இல்லை இது பண்ணாம. ஸோ இது ஒரு செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங் ப்ராஃபஸி. ஏன்னா வருங்காலத்தில் இப்போ 29,000 சொன்னேன்னா, ஸோ 29,000 30,000 ரவுண்டாக வச்சிங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 3.5 30,000 per month, 3.5 லட்சம் கோடி டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸ்ல 2026ல பணம் வரும் அப்படின்னு கேரண்டீடா அவங்களுக்கு கிட்டத்தட்ட தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இது ஒரு ஃபியூச்சரையும் நல்லா காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸும் மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு கொடுக்கறது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து இந்த எஸ்ஐபி வந்து ஒரு வண்டர்ஃபுல் டூல், விழிப்புணர்வை ஏற்றுறதுக்கு ஒரு வழியாக இருந்தாலும் மக்களோட சேவிங்ஸும் ஒரு சரியான இன்ஃப்ளேஷன் பீட்டிங் அசெட் கிளாஸ்ல ஸ்டெடியாக வாங்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் மாதிரி நடந்ததுனால இது வந்து எல்லாருமே வின் வின் சுச்சுவேஷனாக தான் மாறும்.
டிஐஐஸ் உள்ள வந்திருக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம அகைன் எஃப்ஐஐஸோட இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்னை பற்றியும் பேசணும். இந்த 2025ல ஹிஸ்டாரிக்கலாக இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எஃப்ஐஐஸ் இந்தியன் மார்க்கெட்லேருந்து எக்ஸிட் ஆயிருந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த டிஐஐஸோட இன்ஃப்ளோஸ் அதிகரிக்கிறது, எஃப்ஐஐஸ் அதிகமாக வெளியே போனது, இந்த விஷயம் குளோபல் மார்க்கெட்டுக்கு இந்தியா என்ன மெசேஜ் கொடுத்துருக்கு சார்?
குளோபல் மார்க்கெட் என்ன மெசேஜ் இருக்குன்னா, நீ என்னதான் என்ன தாக்கு, நான் வந்து தன்னை காப்பாற்றிக்கிற சக்தி எனக்கு இருக்குங்கிற கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு. இப்போ நிறைய எஃப்ஐஎஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்டை விற்றுட்டு நாளைக்கு நல்லா விழுவும், அப்புறம் வந்து திருப்பியும் நுழையலான்னு யோசிப்பாங்க. ஆனால் நம்ம மார்க்கெட் அந்த அளவுக்கு விழவே இல்லை. பயங்கரமான ஒன் இயர்ல கொஞ்சம் ஃபிளாட்டிஷ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கலாமே தவிர நம்ம மார்க்கெட் பயங்கரமாக கரெக்ட் ஆகல. ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இந்தியன் மார்க்கெட்ல ஒரு லாங் டேர்ம்ல ஒரு கான்ஃபிடன்ஸ், அதாவது இப்போ இந்தியா முழிச்சு விட்டது, இங்க இருக்கிற மக்களுக்கு இப்போ ஒரு விழிப்புணர்வு ஈக்விட்டிஸ் பத்தி வந்துடுது. ஸோ அதனால ஸ்ட்ராங்கா ஒரு டொமஸ்டிக் இன்வெஸ்டர் பேஸ் வந்து இந்த மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ணும் அப்படின்னாலே லாங் டேர்ம் எஃப்ஐஎஸ்க்கு இந்த மார்க்கெட்டோட வாலட்டிலிட்டி கம்மியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து ஃபியூச்சர்ல நம்மளோட இந்த டேரிஃப் ப்ராப்ளம் இந்த இதெல்லாம் சால்வ் ஆச்சுன்னா டெஃபினட்டா லைன் போட்டு நிறைய எஃப்ஐஎஸ் உள்ள வர்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஸோ இந்த டிஐஐஸ் வந்து போய் வாங்கி சப்போர்ட் பண்ணது ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் வெளிநாட்டுக்கு இன்வெஸ்டர்ஸ்க்கு.
இந்த 2025ல மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பேசணும். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக இந்த 2025ல இருந்து அவங்க என்ன டேக்அவே எடுத்துக்கலாம் சார்?
ஸோ என்ன டேக் எடுத்துனா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா டைவர்சிஃபிகேஷன். ஏன்னா மார்க்கெட் ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளாட்டிஷாக இருந்துச்சுக்கோங்க, லார்ஜ் கேப் மார்க்கெட்டோ மிட் கேப்பும் ஒரு மாதிரி. பட் அதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பக்கம் PSU bank 20% plus return, ஒரு பக்கம் வந்து ஐடி வந்து -11%, ரியாலிட்டி -18. ஸோ செக்டர்ஸாக போட்டு கால் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய தவறு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தது. பட் டைவர்சிஃபைடாக இருந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் மூலமாக ஒரு டைவர்சிஃபைட் ஃபண்டில் போட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் ஐடி, கொஞ்சம் ரியாலிட்டி, கொஞ்சம் பிஎஸ்யூ பேங்க், கொஞ்சம் ஆட்டோ அப்படி வாங்குறதுனால உங்கள் portfolio, so the strength of diversification நல்லபடியாக ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு புரிஞ்சிருப்பாங்க இந்த வருஷம் அவங்க பண்ணதுனால. ஒன்று. ரெண்டாவது, சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுறதோட பெனிஃபிட்டும் இங்கே நல்லா தெரிஞ்சிருக்கு. நான் முதலே ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு இந்த வருஷம், ரைட்டா? ட்ரம்ப்போட எலெக்ஷன்லேருந்து, டேரிஃப்லேருந்து, இண்டோ பாக் வார்லேருந்து, ஆர்பிஐ ரேட் கட்லேருந்து, ஜிஎஸ்டி கட்டது, ஈவெண்ட்ஸ் நிறைய நடந்திருக்கு. ஸோ மார்க்கெட்ல நிறைய நல்ல ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் இருந்ததுனால எஸ்ஐபி மூலமா பண்ணவங்க தான். ஏன்னா நான் பார்த்தேன், கொஞ்சம் ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1 இயர் ரிட்டர்ன் லார்ஜ் கேப்லேயே நெகட்டிவா இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் நான் கம்பேர் பண்ணும்போது 1 இயர் ரிட்டர்ன் எஸ்ஐபி பாசிட்டிவா இருந்தது. ஸோ அந்த பெனிஃபிட் ஆஃப் வாலட்டிலிட்டி வந்து எஸ்ஐபிக்கு வந்து ஃப்ரெண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு வாலட்டைல் வருஷத்தை தான் எஸ்ஐபியோட நன்மை நல்லா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர் பொறுத்த மட்டும் அந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்டிங், டைவர்சிஃபிகேஷன், இது ரெண்டும் ஒரு மாதிரி எல்லாருமே அட்வைஸ் பண்ணுவாங்க, இது ரெண்டும் பண்ணுங்கங்கிட்டு. பட் இந்த இயர் அது கிளியர் கட்டாக வந்து இப்படி பண்ணாதான் நீங்க உங்க போர்ட்ஃபோலியோவை காப்பாத்தி கொஞ்சமாவது வளர்ப்பு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நல்லா சொல்லி கொடுத்துருக்கு மார்க்கெட்.
பொதுவாகவே நியூ இயர்னா எல்லாருக்கும் ரெசல்யூஷன் எடுக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ ஃபினான்ஸ் சார்ந்து இல்லை முதலீடு சார்ந்து இந்த ரெசல்யூஷன் எல்லாருக்கும் கண்டிப்பாக தேவை அப்படின்னா என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க சார்?
நான் அதே ஸ்டோரி தான் ரிப்பீட் பண்ணுவேன். டைவர்சிஃபை அண்ட் சிஸ்டமேட்டிக். அதாவது மார்க்கெட்டில் என்ன இன்னும் டேரிஃப்க்கு ஒன்றும் சொல்யூஷன் வர மாதிரி தெரியல, ட்ரேட் டீல் நடக்குமா எப்போ நடக்கும்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி இருக்கிற விஷயத்து ரெண்டாவது கோல்டு சில்வரும் நல்லா பண்ணும், ஈக்விட்டிஸும் பண்ணும். என்னோட பிலீஃப் என்னன்னா, இந்த எஃப்ஐஎஸ் திரும்பி வர ஆரம்பிச்சுருந்தாங்கன்னா ட்ரேட் டீல் முடிஞ்சா அப்போது ஆட்டோமேட்டிக்காக டிஐஎஸ் வந்து இந்த லார்ஜ் கேப்ஸ் எல்லாம் எஃப்ஐஎஸ்க்கு விற்றுட்டு அதே பணத்தை தூக்கி மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் டைவ் பண்ணலாம். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு இதே ஸ்மால் கேப் இவ்வளோ நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்தது அடுத்த வருஷம் நல்லா பவுன்ஸ் பேக் வந்துடும். ஸோ அதனால ஒரு டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ, ஸோ ஒரு மல்டி கேப் ஃபண்ட், இதில் 25% mid cap, 25% large cap, 25% small cap, மிச்சம் 25 ஃபண்ட் மேனேஜர் கையில் ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுத்துருக்கு. ஸோ அது ஒரு நல்ல கேட்டகரி. அந்த மாதிரி அதே மாதிரி மல்டி அசெட் ஃபண்டு என்னன்னா அது கோல்டு சில்வரும் சேர்த்து ஈக்விட்டியோட ஈக்விட்டி லார்ஜ் கேப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கோர் போர்ட்ஃபோலியோ நீங்கள் மல்டி கேப் ஃபண்டும் மல்டி அசெட் ஃபண்டும் உங்கள் கோராக வச்சுட்டு அதுக்கு மேலே பட்டு கொஞ்சம் கான்ட்ரா பெட்டு, ஏன்னா எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்ஸ், ஏன்னா அதெல்லாம் டேரிஃப்னால பாதிச்சதுனால ஒரு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டரில் கொஞ்சம் எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வருஷம் அது சால்வ் ஆச்சுன்னா அது நல்லா போகும். அதே மாதிரி நம்ம நாடோட ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ சேல்ஸ் எல்லாம் நல்லா நடந்ததுனால கன்சம்ஷன் ஸ்டோரி நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு கெப்பாசிட்டி ஏறி நல்ல ப்ரைவேட் கேபெக்ஸும் நல்லா வளர வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம். ஸோ அது மாதிரி நீங்கள் கோரா வந்து இந்த மல்டி கேப் ப்ளஸ் மல்டி அசெட்டை கோரா வச்சுட்டு போயிட்டு டைவர்சிஃபை ப்ளஸ் சிஸ்டமேட்டிக்கலி இன்வெஸ்ட், இது ரெண்டு தான் வந்து போன வருஷமும் இதே தான் சொல்லியிருப்பேன், இந்த வருஷம் தான் சொல்லியிருப்பேன். இந்த வருஷம் அதை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட லாஸை கம்மி பண்ணியிருக்கு, டைவர்சிஃபை பண்ணி சிஸ்டமேட்டிக் பண்ணிங்கன்னா. அடுத்த வருஷத்துக்கு இதே பண்ணீங்கன்னா உங்க ப்ராஃபிட் நல்லா ஏறும். ஏன்னா இது வந்து ஒரு ரிகவரி இயர்னு நான் யோசிக்கிறேன். 2026 25 ஒரு மாதிரி சரியா போகாமல் இருந்தது. அதுக்கப்புறம் 2026 டெஃபினட்டாக பெட்டராக உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வரும். ஸோ இதே அப்ரோச் அடாப்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எண்ட் ஆஃப் the இயர்ல உங்களோட வாலட்டிலிட்டி போக, ரிஸ்க் எடுக்கிறது போக நல்ல ரிவார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஸோ இந்த 2025ல மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத ஒரு கம்ப்ளீட் பிக்சர் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you. நன்றி.